அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து நான் எதை பத்தி பேச போறேன்னா, ஒரு ஃபேமிலி பத்தி. அதாவது ஒரு லேடி வராங்க, வந்துட்டு அக்கா எனக்கு வீட்டுல இருக்கவே பிடிக்கல, 10 வருஷம் அவரை விட்டுட்டு நான் வந்து இருந்திருக்கேன். இப்போ என்ன பண்றாரு, வேலைக்கு போக மாட்டேங்கிறாரு, நான் மட்டும்தான் வேலைக்கு போறேன், போயிட்டு என் 2 பசங்களை பாத்துக்கிறேன். 10 வருஷம் அவரை விட்டுட்டு நான் இருந்தேன், இப்போ வந்து வா வா என்னோட வாழுன்னு சொன்னாரு, நான் உன்னை பாத்துக்கிறேன்னு வந்துட்ட பிறகு மறுபடியும் இதே பிரச்சனை பண்றாரு, நான் என்ன பண்ணட்டும், டெய்லி சண்டை நடக்குது. நான் இப்போ வந்து நான் தனியா போறதுக்கு இப்போ என் பிள்ளைங்க என் கூட வரமாட்டேன், நான் அப்பா கூடயே இருக்கேன், நான் இங்கேயே இருக்கேன் அப்படின்னுதுங்க. என்னால தனியா வர முடியல. இப்போ வந்து இவ்வளவு நாளாவது என் பசங்க என் கூட இருந்தாங்க, இந்த ஒரு வருஷம் அவங்க அப்பா கூட இருந்த பிறகு அம்மா நீ என் கூடயே இரு அப்படின்னாங்க. அப்படி இல்லையா போறியா, நான் அப்பா கூட இருக்கேன், நீங்க போங்க அப்படின்ட்டு. இதுல என்ன நடந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்க ஒரு 10 வருஷம் முன்னாடி சின்ன சின்ன குழந்தையா இருக்கும் போதே வீட்டுக்குள்ள சண்டை வந்து இவங்க பிரிஞ்சு போயாச்சு. போன பிறகு ஒரு 10 வருஷம் கழிச்சு அதுக்கப்புறம் போய் போய் கூப்பிட்டு அதுக்கப்புறம் அவங்க வீட்டுல சில பிரச்சனைகள் வந்து அண்ணன் தம்பி எல்லாம் கல்யாணம் ஆகி போயிட்டாங்க. கடைசியில அந்த பொண்ணு மட்டும் இருந்து பிரச்சனை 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 அம்மா அப்பா வீட்டுல அனுபவிக்கவே சரி இந்த வேகம் கூப்பிட்டாங்களான்னு சொல்லிட்டு வந்துட்டாங்க. வந்துட்ட பிறகு இங்க வந்து என்ன பண்றாங்க, தான் ஆதிக்கம் செலுத்தணும் அப்படின்றது அவங்க நினைக்கிறாங்க. ஆனா என்னன்னா, முதல்ல இருந்தே தன்னுடைய பிரச்சனையில வீட்டுக்கார பிரச்சனைகளும் சரி இருக்கிற பிரச்சனையை சமாளிச்சு மேல வரும்போது அந்த பக்குவம் ஒரு பெண்ணுக்கு வரும். ஆனா அந்த பெண் வந்து அதெல்லாத்தையும் விட்டுட்டா, வேண்டாம் என்னால இதெல்லாம் முடியாது நான் போறேன் அப்படின்னு அம்மா வீட்டுக்கு போயாச்சு. ஆனா எவ்வளவு நாளைக்கு அம்மா வீட்டுல இருக்க முடியும்? நல்லா நீங்க பெரியவங்களை கேட்டு பாருங்க, நீ செத்தா கூட வீட்டுக்கார வீட்டுல செத்து போயிடும், வீட்டுக்கெல்லாம் வந்துடாத. இந்த வார்த்தை தான் அந்த காலத்துல இருந்தே சொல்லிக்கிட்டு வந்தது. ஏன் அப்படி சொல்றாங்கன்னா, பொறுத்து போ, சில விஷயங்களை சகிச்சு போ, சில விஷயங்களை விட்டு கொடுத்து போ, சில விஷயங்களை தியாகம் பண்ணு, இதுதான் குடும்ப அமைதிக்கு வழிவகுக்கும்னு சொல்லிட்டு பெரியவங்க நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆனா இப்ப வந்து வீட்டுக்கார் ஒரு நாள் குடிச்சிட்டு வந்தாலும் உடனே சண்டை போட்டு வந்துடுறது, இல்ல அவர் அன்னைக்கு சம்பளம் கொடுக்கலாம் உடனே சண்டை போட்டு வந்துடுறது, ஏதோ ஒரு காரணம். ஆண்கள் வந்து தப்பு பண்ணலைன்னு நான் சொல்ல வரல, தப்பு பண்றாங்க தான். ஆனா அது கூட இருந்து, ஏன்னா குடும்பம் குழந்தைங்க குட்டிங்க ஆன பிறகு நீங்க டைவர்ஸ் டைவர்ஸ் நான் பிரிஞ்சு போறேன் பிரிஞ்சு போறேன்னா இந்த உலகத்துல கூட்டு குடும்பமோ இல்ல ஹஸ்பண்ட் ஒய்ஃப் குழந்தைங்களோட இருக்கிற குடும்பம்ன்றது ரொம்பவே கம்மியா போயிடும். இன்னைக்கு பாத்தீங்கன்னா கோர்ட்டு வாசல்லையும் சரி அங்க இருக்கிற ஃபைல் பாத்தீங்கன்னா அவ்வளோ குடும்ப ஃபேமிலிக்கான அதாவது டைவர்ஸுக்கான அப்ளை வந்து அவ்வளோ பண்ணி வச்சிருக்காங்க. நிறைய பேர் டைவர்ஸ் வாங்கிட்டு போயிடுறாங்க. உன்னால டைவர்ஸ், நான் டைவர்ஸ், எதுக்கு பார்த்தாலும் டைவர்ஸ் வாங்குறாங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க. இன்னைக்கு நீங்க போயிட்டீங்க, 10 வருஷம் கழிச்சு நீங்க திரும்பி வரீங்க, பிள்ளைங்க எல்லாம் பெருசாகி வரீங்க. வந்த பிறகு அம்மா வந்து ரொம்ப திட்டுறாங்க, கத்துறாங்க, அதை விட நான் அப்பா கூடயே இருந்துடுறேன் அப்படின்ற சுச்சுவேஷன் வந்து அப்பயாவது நமக்குள்ள புரிதல் வேணும். இனி வந்து நம்ம கிட்ட தப்பு இருக்கோ, நாம தான் நிறைய சண்டை போடுறோமோ, சரி விட்டு கொடுத்து போகலாம் நம்ம குழந்தைங்களுக்காக. ஏன்னா இப்ப பிள்ளைங்க பெருசான பிறகு இப்ப பாக்குறாங்க, அப்பா அம்மா என்ன நடந்துக்கிறாங்களோ அந்த மாதிரிதான் அந்த குழந்தை அப்ளை பண்ண போகுது. இன்னைக்கு நான் விட்டுட்டு நான் போறேன்னா நாளைக்கு நம்ம பொண்ணை நம்ம கட்டி கொடுக்கும் போது என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இதேதான் அம்மா என்ன பண்ணாங்க, விட்டுட்டு தானே போனாங்க, நானும் என்ன பண்ணுவேன் எங்க வீட்டுக்காரர் விட்டுட்டு வந்துடுறேன் அப்படின்னு. இப்போ அந்த பெண்ணுக்கு நான் சொன்னது அதுதான், நீ வந்து இப்போ உன் வாழ்க்கையை வாழல, நீ என்னெல்லாம் பண்றியோ அதெல்லாம் உன் பொண்ணுக்கு சொல்லி கொடுத்துட்டு இருக்க. உன் பெண்ணுடைய வயசு என்ன, வயதுக்கு வந்துட்டாலாம், வயதுக்கு வந்தாச்சு, இன்னைக்கு என்ன வயசு, 16 வயசு ஆகுது. 16 வயசுக்கு பொண்ணு எதிரில் சண்டை போடுறது, வா விட்டுட்டு போயிடலான்றது, இந்த வார்த்தை நீ சொல்ல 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 அந்த மனசுல வந்து பதியும். சொல்றதெல்லாம் குழந்தைங்க கேட்காது, நம்ம என்ன செய்யறோமோ அது குழந்தைங்களுக்கு பழக்கப்படுத்தும். இப்போ நீ வந்து உன் பிள்ளைக்கு சொல்லி கொடுக்குற, என்ன சொல்லி கொடுக்குற, இப்ப நீ கஷ்டப்பட்டு வளர்த்து கல்யாணம் பண்ணி உன் பொண்ணை அனுப்புறேன்னா நாளைக்கு என்ன பண்ணும், எங்க அம்மா இப்படிதான் பிரிஞ்சு வந்துட்டாங்க, சண்டை போட்டு வந்துருவாங்க, எல்லாத்துக்கும் சண்டை போட்டு வந்துருவாங்க, எங்க அப்பா கிட்ட சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்கன்னா அதுதான் அது பதியும், அவங்க வீட்டுக்காரர்கிட்ட தான் பதியும். இது பண்ணாங்கன்னா உனக்கு சந்தோஷம் தானாமா அப்படின்னு. ஐயோ இல்லக்கா, என் பொண்ணு எது கஷ்டம் இருந்தாலும் வீட்டுக்காரோட சேர்ந்து வாழணும் அப்படிதானே நினைச்சிருப்பாங்க. நீ சேர்ந்து வாழணும்னு நினைக்கிறல்ல, உங்க அப்பா அம்மாவும் அதானே நினைச்சிருப்பாங்க. ஆனா நீ இவ்வளவு நாள் நீ என்ன பண்ண? ஆமாக்கா, அதனாலதான் எனக்கு எங்க அப்பாவுக்குமே சண்டை வந்துனே இருந்துச்சு, கட்டி கொடுத்தேன், அவ்வளோ செலவு பண்ணி கட்டி கொடுத்தேன், ஆனா நீ வந்துட்ட வந்துட்டேன்னு சொல்லிட்டே இருந்தாங்க இந்த 10 வருஷமா அப்படின்னு. இனி வரும் காலத்திலேயாவது ஏன் சண்டை போடணும், குடும்பம் அமைதியா கொண்டு போகணுமே. முதல்ல எல்லா பெண்களுமே பிரச்சனை முடிக்கிறதுக்கான வழியை பார்க்கணுமே தவிர எல்லாருமே என்னன்னா நீயா நானா நிக்கிறது தான் பாக்குறாங்க. நீயா நானா நிக்கிறது குடும்பம் கிடையாது, நீயும் நானும்ன்ற நிக்கிறது பேரு தான் குடும்பம். மகரிஷி அவர் சொல்லுவாரு, என்ன சொல்லுவாருன்னா, இது ஆண் இது பெண், ரெண்டு பேரும் இப்படியே இருக்காதீங்க. யார் விட்டு கொடுக்குறீங்களோ, இப்போ நீங்க ஒரு பெண்ணோ ஒரு ஆணோ யார் கை ஃப்ரீயா எடுக்கிறீங்களோ ஃப்ரீயா வந்துடும், அதுல சண்டைன்றதே வராது. அப்ப யார் விட்டு கொடுப்பாங்க அப்படின்னா யார் அறிவாளியோ அவங்க விட்டு கொடுப்பாங்க, யார் புத்திசாலியோ அவங்க விட்டு கொடுப்பாங்க, யார் பெரிய ஆளோ அவங்க விட்டு கொடுப்பாங்க. அப்ப நீங்க பெரிய ஆளா புத்திசாலியா யார் மணி அப்படின்னு கேட்டேன். இல்லக்கா நான் பண்ண தப்பு எனக்கு புரிஞ்சிடுச்சு, இனி வந்து நான் அவர்கிட்ட சண்டை போட மாட்டேன், முடிஞ்ச வரைக்கும் அந்த பிரச்சனை எப்படி முடிக்கிறதுக்கான வழியை தான் நான் பார்ப்பேன். டெய்லி யோசிமா, நைட்டு யோசி, நீ என்ன தப்பு பண்ணிருக்க, இந்த செகண்ட் நான் பேசாம இருந்திருந்தா அடுத்த பிரச்சனை வராம இருந்திருக்குமா, இந்த இடத்துல நான் அமைதியா போயிருந்தா அடுத்த பிரச்சனை வராம இருந்திருக்குமா அப்படின்றத கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அப்போ உங்களுக்கே அந்த ஒவ்வொரு நைட்டு யோசிக்கும், ஆமா இந்த இடத்துல அமைதியா இருந்ததா கண்டிப்பா அடுத்த வார்த்தை அவர் வாயிலிருந்து வந்திருக்காது அப்படின்றத யோசிங்க. ஸோ இது ரெகுலரா ப்ராக்டிஸ் பண்ணுங்க, கண்டிப்பா உங்க குடும்பம் ரொம்ப அமைதியா சந்தோஷமா இருக்குங்க அப்படின்னு சொன்ன பிறகு அந்த பொண்ணு மனம் திருந்தி தன்னுடைய வீட்டுக்கு போவாங்க. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, நிறைய குடும்பங்கள் இப்ப இருக்க ஜெனரேஷன் இப்படிதான் போயிட்டு இருக்கு. நீ ஏன் நானா, நான் படிச்சுட்டேன், ரொம்ப சம்பளம் வாங்குறேன்றதுல போயிட்டு இருக்கு.
அது கிடையாது லைஃப். நீங்க கல்யாணம் ஆன பிறகு டைவர்ஸ் வாங்க பல பேரை நீங்க கேட்டு பாருங்க, எவ்வளவு கஷ்டத்துல இருக்காங்கன்றது உங்களுக்கு புரியும். அதனால எல்லாருமே குடும்பமா ஒத்துமையா வாழறதுக்கு இந்த 3 விஷயங்களை கடைபிடிங்க. சகிச்சு போங்க, தியாகம் பண்ணுங்க, விட்டு கொடுத்து போங்க. பிரச்சனை எப்படி முடிக்கணும்ன்ற வழியை கண்டுபிடிங்க. பிரச்சனை எப்படி ஆரம்பிக்கலாம், அவங்க ஆரம்பிச்சு வந்தாலும் அதை எப்படி முடிக்கிறது அப்படின்ற வழியை மட்டும் பாருங்க. அது வந்து சவுண்டு கொடுத்து முடிக்க முடியாது. ரொம்ப தன்மையா ரெக்வஸ்டா ஹம்பிளா போனா மட்டும்தான் அதை நம்மளால தீர்க்க முடியும்னு சொல்லி thank you very much.